Hello friends, welcome to Kings Kitchen. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டான விளாக் தான் பார்க்க போகிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் மாடியில் வந்து கொஞ்சம் செடிகள் வச்சுருக்கோம். தக்காளி செடி, கீரை, அந்த மாதிரி பீர்க்கங்காய் கொடி, இதெல்லாம் வந்து நல்லா மரத்தில் ஏறி போகிறதுக்கு வசதியாக இருக்குது. அதனால நான் மாடியிலேயே இது எல்லாத்தையுமே வச்சுட்டேன். ஸோ நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்கள் ஏதாவது நம்மளுக்கு ஒரு நிறையா செடி நடணும் அப்படின்றது கிடையாது. சின்ன சின்ன விஷயங்களை நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி செய்யும் போது நம்ம மனசுக்கும் வந்து ரொம்பவே நிம்மதியாக இருக்கும். அதிலேருந்து காய்களை பறிக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் ஸோ காலையில் செடிகளுக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு வந்து இந்த இடியப்பம் ரெடி பண்ண போகிறேன். ஸோ இந்த இடியப்ப மாவு பார்த்திங்கன்னா வீட்டிலையே அரிசி வந்து காய வச்சு அரைச்சிட்டு வந்த அரிசி தான். ஸோ அதனால் நான் இதுக்கு வந்து நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றி கையில் வந்து பிசைய முடியாது. அந்த கொதிக்கிற தண்ணியிலேயே தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறேன். ஸோ தனியாக உப்பு சேர்த்தோன்னா உப்பு ஒரு ஒரு சில இடத்துல இருக்கும், இல்லாமல் இருக்கும். அதனால தண்ணியிலேயே சேர்த்துட்டு நல்ல ஒரு மரக்கரண்டி எடுத்து அதில் கிண்டிட்டு புழிஞ்சிக்கிறேன். பாருங்க பாருங்கள் எவ்வளவோ சூப்பராக வருதுன்னு சொல்லி. இதை வந்து நீங்கள் ரேஷன் கடையில் வர்ற பச்சரிசியில் கூட எப்படி ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இப்படி அடுத்தடுத்து எல்லா இடியப்பத்தையும் புழிஞ்சு எடுத்துக்கிறேன். இதுக்கு கூடவே சாப்பிட்றதுக்கு சேர்த்து சாப்பிட்றதுக்கு வந்து தேங்காய் பால் ரெடி பண்ணியிருக்கிறேன். இங்கே கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து தயிர் ஒரு அரை பேக்கெட் அளவு ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு உளுந்து சேர்த்து கருவேப்பிலை சேர்த்துட்டு வரமிளகாய் சேர்த்து கொஞ்சமாக அதிலேயே மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த தேங்காய் பால் தயிர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்து நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து இடியப்பம் கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இடியப்பம் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. ஒரு சிலர் வந்து இடியப்பம் புளியிற நேரம் இடியப்பம் வந்து மாவு இடியப்பம் புளியவே முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் நல்லா கொதிக்கிற தண்ணி விட்டு பிசைஞ்சிங்கன்னா இடியப்பம் புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து வந்து நான் இப்போ வந்து வீட்டிலையே ஜாம் வந்து ரெடி பண்ண போகிறேன். ஸோ வந்து ப்ளூபெர்ரி, அதை விட சேர்த்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி ஜாம். ஸோ ரெண்டு ஃப்ரூட்ஸுமே வீட்டில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்குது. அதை சேர்த்து ஜாம் ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா நம்மளுக்கு தேவைப்படுற நேரம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அந்த பழங்கள் இருந்து வீணாக தான் போகும். ஸோ எப்போதுமே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பழங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஜாம் ரெடி பண்ணி வச்சுக்கிறோங்க. இனி வந்து பார்த்திங்கன்னா மாம்பழ சீசன், மாம்பழம் அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு தேவையான அளவுக்கு மாம்பழம் எடுத்து நீங்கள் ஜாமாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தேவையான நேரம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாகு நல்லா கொதித்ததும் அதில் வந்து இந்த ஃப்ரூட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஜாம் வந்து ரெடி ஆகிரும். நம்ம இதை வீட்டிலேயே ரெடி பண்ணுறனால இதில் எந்த விதமான கலர் பவுடரோ இல்லை எந்த ஒரு எசன்ஸ் எதுவுமே சேர்க்காம ரெடி பண்ணுறோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து ரெடி பண்ணிக்கலாம். சூப்பராக வந்து ஜாம் ரெடி ஆகிருச்சு. ஸோ இதை வந்து ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதில் நான் எந்த கலர் பவுடரும் சேர்க்கலை. அந்த ப்ளூபெர்ரியில் உள்ள கலர் தான் வந்து கிடச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.